Hi friends, karuveppilai sadam எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். கருவேப்பிலை சாதத்துக்கு நான் ரெண்டு கைப்பிடி கருவேப்பிலை எடுத்து நல்லா கழுவி தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு நீங்கள் லேசாக உணர வச்சுக்கோங்க. கருவேப்பிலை சாதத்துக்கு நம்ம ஃபஸ்ட்டு கருவேப்பிலை பொடி வந்து அரைச்சிக்கணும். கருவேப்பிலை பொடிக்கு ரெண்டு ஸ்பூன் துவரம்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் கடலப்பருப்பு, ரெண்டு ஸ்பூன் உளுந்து, ஒன்றரை ஸ்பூன் மிளகு, ஒரு ஸ்பூன் சீரகம், அரை ஸ்பூன் எள்ளு, கால் ஸ்பூன் வெந்தயம், நாலஞ்சு வரமிளகாய் எடுத்து லேசாக எண்ணெய் ஊற்றி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் லைட் ப்ரௌனாக வர வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா நம்ம கருவேப்பிலையை ஆட் பண்ணி மிதமான சூட்டில் அதையும் ஃப்ரை பண்ணணும். நல்லா ஃப்ரை ஆனவுடனே ஒரு பிளேட்டில் வந்து போட்டு நல்லா ஆற வச்சுக்கோங்க. ஆறினவுடனே மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அதை பொடியாக அரைச்சி வச்சுக்கணும். அரைச்சோடனே இப்போ நமக்கு பொடி வந்து ரெடி ஆகிடும். அதுக்கப்புறமா ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு கொஞ்சமாக கடலப்பருப்பு போடணும். வேர்க்கடலை இருந்தால் வேர்க்கடலை ஆட் பண்ணிக்கலாம், முந்திரி பருப்பு இருந்தாலும் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்ச பொடியை ஆட் பண்ணி லேசாக கிளறி விடணும், கரு விட்டுறக்கூடாது. அதுக்கப்புறமா நம்ம வடித்து வச்ச சாதத்தை ஆட் பண்ணி நல்லா ஒன்று போல் கிளறி விடணும். சாதம் வந்து நல்லா உதிரி உதிரியாக வடிக்கணும். அப்போ தான் நம்ம கிளறும் போது உடையாது. சாதத்துக்கு கூட நான் வந்து சைட் டிஷ்ஷாக மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை செஞ்சுருக்கேன். மஷ்ரூம் பெப்பர் ஃப்ரை வந்து ரொம்ப இதுக்கு சைட் டிஷ் நல்லாயிருக்கும். அதோடய வீடியோ கூட நான் போட்டிருக்கேன், நீங்கள் வேணும்னா போய் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போது இது கூட இந்த லஞ்சுக்கு வந்து இது ரொம்ப நல்லாயிருக்கும், குழந்தைங்களுக்கும் பிடிக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.